Buddha எப்பொழுதும் கையில் ஒரு சிறிய மேளம் வைத்திருந்தார். பெருமானே, எதற்காக இந்த மேளம் என்று சீடர்கள் கேட்டனர். Buddha புன்னகையுடன், யார் உண்மையான மனதுடன் தானம் செய்கிறார்களோ அவரின் பெருமையை உலகம் அறிய நான் இந்த மேளத்தை அடிப்பேன் என்றார். ஒரு நாள் ஒரு பேரரசர் யானைகளில் பொன், வைரம், பட்டுப்புடவைகள் போன்ற விலையுயர்ந்த பொருட்களை ஏற்றி அரண்மனையிலிருந்து புறப்பட்டார். அந்த வழியில் பசி தாங்காமல் நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு முதிய கிழவி, பேரரசே, பசி உயிரை கொல்கிறது, உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சினாள். அவர் ஒரு மாதுளம்பழத்தை அவளிடம் தூக்கி எறிந்தார். பேரரசர் Buddha இடம் சென்று அனைத்து பொக்கிஷங்களையும் காணிக்கையாக வைத்தார். ஆனால் Buddha மேளத்தை அடிக்கவே இல்லை. சிறிது நேரத்தில் அந்த கிழவி வந்தாள். தன்னிடம் ஒரே உணவாக இருந்த அந்த மாதுளம் பழத்தை Buddha இன் திருவடியில் வைத்து, பெருமானே, இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கெஞ்சினாள். அந்த கணமே Buddha மேளத்தை அடித்தார். அதிர்ச்சியடைந்த பேரரசர், பெருமானே, என் பொக்கிஷங்களை விட இந்த பழம் உயர்ந்ததா என்று கேட்டார். Buddha புன்னகையுடன், பேரரசே, தானத்தின் மதிப்பு பொருளின் அளவின் இல்லை, மனதின் ஆழத்தில்தான் உள்ளது. உங்களிடம் அதிகமாக இருந்ததை தந்தீர். ஆனால் பசியால் துடித்த அவள் தன் உயிர்க்கு உயிரான உணவையே தந்தாள். அதுவே உண்மையான தியாகம்.